அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய வட இந்திய பயணத்தில் குதிரைகளை எவ்வாறு வந்து தமிழகத்துக்கு எடுத்துகிட்டு வரோங்கிறது தான். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் நம்ம வட இந்தியாவிலேருந்து குதிரைகளை லோட் பண்ணி வந்தாச்சு. நம்ம இறைவனுடைய அருளாலும் கஸ்டமர்ஸோட ஆதரவாலையும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ஆறு குதிரைகள் புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். எல்லாமே நல்ல தரமான குதிரைகள், ஷோ குவாலிட்டி குதிரைகளும் இருக்குது, நல்லா ரைடிங் பண்ணக்கூடிய குதிரைகளும் இருக்குது. எல்லாமே மார்வாரியில் இருக்கக்கூடிய குதிரைகளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த முறை. நமக்கு வந்து மொத்தம் வந்து மூணு ஆண் குதிரைகளும் மூணு பெண் குதிரைகளும் புக் ஆகிருக்கு. இது எல்லாமே கொண்டு வந்து தமிழகத்துக்கு கஸ்டமரோட பிளேஸில் நம்ம இறக்கி விட்ருவோம். நம்ம எவ்வளோ சேஃப்டியாக நம்ம குதிரை எடுத்துகிட்டு வரோங்கிறத இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சைடில் உரசினாலும் எதுவும் ஆகாமல் இருக்கிற மாதிரியும் அடியில் ஃபுல்லாக வைக்கல் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா குதிரைகளுக்குமே மூணு கால் கவுரு போட்டு தெளிவாக கட்டிகிட்டு வந்திருக்கோம். நமக்கும் நல்ல வண்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இந்த ஆறு குதிரைகள் அக்கமடேட் ஆகிற மாதிரி அருமையாக அமைஞ்சிருந்துச்சு இந்த திரும்ப வண்டி. உங்களுக்கு இந்த மாதிரி குதிரைகள் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.